குரு பகவான ராசி அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே ஏகப்பட்ட பாதிப்புங்கிறது இல்லாமலாம் இல்லை. வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி நண்பர்கள் வகையில சொந்த பந்த வகையில ஒரு அரவணைப்பு உதவிங்கிறது எதுவுமே இல்லாத சூழ்நிலை தான் இந்த நேரம் நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த பூர்வீக சொத்து, தந்தையோட சொத்து எது இருந்தாலுமே அதை அனுபவிக்க முடியாத சூழ்நிலை தான் பெரும்பாலும் இந்த நேரம் வாழ்ந்துட்டு வரீங்க. நிறைய ஏமாற்றம், தர்ம சங்கடம், பண இழப்பு, கஷ்டம், நாளுக்கு நாள் பிரச்சனை அதிகமாகுதுன்னு சொல்லலாம். வாழ்க்கையில நீங்களாவே ஒரு விஷயத்துக்கு முன்னுக்கு எடுத்துட்டு வந்தா அதுல தேவையில்லாத மத்தவங்க தலையீடு இருக்கிறதால நிறைய பாதிப்புங்கிறது இருக்குது. வாழ்க்கை நல்லபடியா வாழணும் தான் உங்க எண்ணம். ஆனாலுமே இந்த நேரம் நிறைய ஏமாற்றங்கள் சந்திக்கிற மாதிரி தான் நீங்க வாழ்ந்துட்டு வரீங்க. அந்த வகையில பாக்குறப்ப இனி மீன ராசி அன்பர்களுக்கு எந்த விஷயங்கள் எல்லாமே இந்த கிரகங்களோட மாற்றத்தால உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்க இருக்குது, எந்த விஷயங்களை நீங்க கவனம் செலுத்தணும், இது எல்லாமே இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. மீன ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் பொறுத்த வரைக்குமே நிறைய நல்ல பலன் தரக்கூடிய நேரம் தாங்க. தாயோட ஆரோக்கியத்துல ஏற்பட்டிருந்த பாதிப்புங்கிறது நீங்க கூட வாய்ப்பு இருக்குது. நிறைய விஷயங்கள் பொறுத்த வரைக்குமே தாய் ஆரோக்கியத்துல ஏதாவது ஒரு செலவுங்கிறது கொடுத்துருக்கோம். இல்லைன்னா தாய் வழியில தேவையில்லாத வாக்குவாதம் வந்து போயிருக்கும், பல மன கஷ்டங்கள் சந்திக்கிற மாதிரி இருந்திருப்பீங்க. அது எல்லாமே நீங்க கூட அமைப்பா இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்க நம்பிக்கையை எந்த விஷயத்திலும் அதிகப்படுத்த பாருங்க. ஏன்னா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கக்கூடிய காலகட்டம், உங்க முயற்சி வெற்றியாக்கக்கூடிய காலகட்டம். பூர்வீக சொத்துல இருந்த வில்லங்கு நீங்கும். விட்டு போன குலதெய்வ வழிபாட்டை முக்கியமே விட்டுறாதீங்க. அதுதான் உங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயமே. குலதெய்வத்தோட அருள் இருந்துட்டா உங்களுக்கு எல்லாமே பரிபூர்ணமே கிடைக்கும். அதே மாதிரி ரொம்ப காலமா தடைபட்டிருந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கும், நல்ல தகவல் கிடைக்கும், பிள்ளைகள் வழியில மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்க ராசிநாதன் குரு ராசியை பாக்குறது இந்த நேரம் எதுலையுமே ஒரு தெளிவு கிடைக்குங்க. அதாவது தோற்றத்துல கூட ஒரு தெளிவு உண்டாகக்கூடிய நேரம் தான். ஒரு இளமை பொலிவுங்கிறது கூடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எடுக்கிற காரியம் நல்லபடியா முடியும். இது வரைக்கும் எந்த விஷயங்கள் எல்லாமே தடையா இருந்ததோ அது எல்லாமே நீங்க கூடிய காலமா அமைஞ்சிருக்குது. ராசிக்கு குருவோட பார்வை பண வரவுல இருந்த தடை நீங்கும், எதிர்பார்க்கக்கூடிய வருமானம் கிடைக்கும், பழைய கடன் அடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் பொறுத்த வரைக்குமே பண வருமானத்தை கொண்டு வரணும்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா அப்படியே கொண்டு வந்தாலுமே சேமிக்க முடிஞ்சிருக்காது. இனி நீங்க உங்க குழந்தைகளுடைய பேர்ல எதை செஞ்சாலும் சிறப்பா இருக்குது. பல வகையில வெற்றி தரக்கூடிய நேரம் தான். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். தந்தை வழியில தாய் வழியில நல்ல பலன் உண்டாகும். தந்தை தாயோட ஆரோக்கியம் சிறப்பா இருக்குது. பூர்வீக சொத்து பிரச்சனை கூட இந்த நேரம் ஒரு நல்ல தீர்வு தரக்கூடிய நேரம் தான். இந்த நேரத்துல விடாம காக்கக்கூடிய ஒரே விஷயம் உங்க குல தெய்வம் தான். அதனால குல தெய்வத்தை தினமுமே நினைச்சு வீட்டுல தீபம் போட்டு வழிபாடு செய்ய பாருங்க. அமாவாசை பௌர்ணமி நாட்கள்ல தொடர்ந்து குலதெய்வ கோவில வழிபாடு செய்ய பாருங்க. சனிக்கிழமை நாட்கள்ல மகாவிஷ்ணுவுக்கு வழிபாடு செஞ்சுட்டு வரதுமே இந்த நேரம் நல்லதுதான். அதே மாதிரி மாசத்துக்கு ஒரு முறையாவது முருகப்பெருமான் கோவிலுக்கு போய் மனமுருக முருகப்பெருமானை நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. நிச்சயம் இந்த காலம் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி தடைப்பட்ட குழந்தை பாக்கியம், திருமணம், செல்வ சேர்க்கை இது எல்லாமே தன்னால கிடைக்கக்கூடிய நேரம் தான். பெரும்பாலும் குரு பெயர்ச்சிக்கான ஒரு பக்கம், சனி பெயர்ச்சிக்கான ஒரு பக்கம் இருந்தாலுமே மீன ராசி என்றவர்களுக்கு இந்த காலத்துல கொஞ்சம் பாதிப்பு அதிகமாக தான் இருந்திருக்கும். ஏன்னா இந்த நேரம் உங்களுக்கு நல்ல பலனா தரக்கூடிய வாய்ப்பா இருக்குது. ஏன்னா திடீர்னு ஏற்படக்கூடிய இந்த கிரக அமைப்பு பொறுத்த வரைக்குமே ஒரு அற்புதமான பலன் தான். நிறைய பேருக்கு வெளிநாடு போகக்கூடிய யோகம் உண்டாகுங்க. குரு பகவான் நல்ல நிலைமையில் இருக்கிறதால இந்த குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே, குழந்தைகளுக்காக நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே இந்த நேரம் சாதகமாகும். அதனாலதான் குழந்தைகளோட பேர்ல எதுவா இருந்தாலும் செய்ய பாருங்க, சிறப்பான எதிர்காலம் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பூர்வ புண்ணியத்தோட பலனை அனுபவிக்கக்கூடிய நேரம். எதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையா இருந்துச்சோ, எந்த விஷயங்கள் எல்லாமே வேலையா இருக்கட்டும், குடும்பமா இருக்கட்டும், எது எல்லாமே பிரச்சனையா இருந்ததோ அது எல்லாமே தீர்த்து தரக்கூடிய காலமா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது. வரக்கூடிய இந்த முப்பது நாட்களும் உங்களுக்கு சிறப்பு தான். பதவி கிடைக்கல, வேலையில நல்ல நிலைமை இல்லை, அதே மாதிரி சம்பளம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள பாதிப்பு இருக்குதுன்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு சிறப்பா இருக்குது. மூத்த சகோதர வகையில ஏற்பட்ட இந்த பாதிப்பு சரியாகுங்க. மூத்த சகோதர வகையில சகோதரி வகையில எல்லாமே ஒரு நல்ல நிலைமைங்கிறது இருந்திருக்காது. ஒரு ஏளனமா பார்க்கக்கூடிய தன்மை, நிறைய விஷயங்களை பாதிப்புங்கிறது உணர்ந்திருப்பீங்க. இருக்கிற சொந்தங்கள் இருக்கிறது ஒண்ணுதான், இல்லாம இருக்கிறது ஒண்ணுங்கிற மாதிரி தான் உங்க வாழ்க்கை போயிருக்கும். ஆனா இந்த நேரம் நீங்க நினைக்கிறது நடக்கும். தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய நேரம் தான். அனுகூலமான பலன் காத்திருக்குது. குருவோட பார்வை அமர்ந்திருக்கக்கூடிய தன்மை இந்த நேரம், இந்த கல்வி நிலையில நீங்க எடுக்கக்கூடிய முடிவு சிறப்பா இருக்குங்க. எதிரி தொல்லைங்கிறது இந்த நேரம் நீங்க கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வாழ்க்கை துணையோட ஆயுள் ஆரோக்கியத்துல பாதிப்பு இல்லை, குடும்ப வாழ்க்கையில ஏற்பட்டிருந்த பிரச்சனையுமே தன்னால சரியாகக்கூடிய வாய்ப்பா இந்த காலகட்டங்கள் உண்டாகும். வீடு கட்டுறதுல இருந்த பிரச்சனை, சொத்துல ஏற்பட்டிருந்த பிரச்சனை எல்லாமே கொஞ்சம் முயற்சி கொடுத்தீங்கன்னா அற்புதமான முன்னேற்றத்தை தரக்கூடிய நேரமா மீன ராசி அன்றவர்களுக்கு இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. கூடவே செவ்வாயோட பார்வை அமைப்பு, தன்னோட சொந்த ராசியில ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய அவருடைய பார்வை எட்டாம் பார்வையா இந்த நேரம் உங்க ராசியை பார்க்கக்கூடிய அமைப்பு ஆச்சரியப்படக்கூடிய வகையில சகோதர உறவு வகையில ஆதாயம் கிடைக்கும். ராசிநாதன் பஞ்சமஸ்தானத்துல இருந்து தான் சொந்த ராசியை பாக்குறது இது வரைக்கும் எந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு நோய் பாதிப்பா இருக்கட்டும், குடும்பத்துல பாதிப்பா இருக்கட்டும், தொழில பாதிப்பா இருக்கட்டும், எது எல்லாம் சிரமம் கொடுத்ததோ அது படிப்படியா நீங்க கூடிய வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாம். உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய வேலை செய்யறவங்க உங்களுக்கு இந்த நேரம் ஒத்துழைப்பு தருவாங்க. அதனால வேலையில நல்ல மாற்றம் தான். சூரியன் புதனுடைய இணைவு அஷ்டமத்துல இணைஞ்சிருக்கிறதால இந்த நேரம் கொஞ்சம் அது மட்டும் சாதகமா இல்லை. அதாவது தேவையில்லாம இந்த நேரம் நேரம் ஒரு பக்கம் நல்லா இருந்தாலுமே அகலக்கால் வைக்கக்கூடாது. பொறுமையா படிப்படியான முன்னேற்றத்தை கொடுக்கறது நல்லது. நம்பிக்கையா எந்த விஷயம் செஞ்சாலும் சிறப்பு தாங்க. அதே மாதிரி நிறைய பேர் உங்க மனசை கெடுக்க வருவாங்க. பேராசை பெரு நஷ்டங்கிறத கொஞ்சம் கவனத்துல எடுத்துக்க பாருங்க. முதலீடு செய்யறதுக்கு முன்னாடி கொஞ்சம் அளவோடு நீங்க இதை செஞ்சுக்கிறது நல்லதுதான். ராசியை பார்த்து இந்த நேரம் சனி பகவானுடைய வாய்ப்பு இந்த நேரம் இருக்கிறதால, ராகு இருக்கிறதால கொஞ்சம் ஆரோக்கிய தொந்தரவு கொடுக்கும். பேச்சுவார்த்தையில கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். வாக்குவாதம் எந்த இடத்துல செய்யறது வேண்டாம். மன அமைதிங்கிறது இயல்பாகவே உங்களுக்கு இந்த நேரம் குறைஞ்சுதாங்க இருக்கும். மனசுங்கிறது ஒரு நிலையில இருக்காது. அதனாலே நீங்க எடுக்கிற முடிவும் கொஞ்சம் குழப்பத்தை கொடுக்கும். நீங்க என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா, முடிஞ்ச வரைக்குமே நீங்க வியாழக்கிழமையான தட்சிணாமூர்த்தி வழிபாடும் சனிக்கிழமை நாட்கள்ல அனுமன் வழிபாட்டை செஞ்சுக்க பாருங்க. இது மனக்குழப்பத்தை நீக்கிறது மட்டும் இல்லாம ஒரு தெம்பு தைரியத்தை உங்களுக்கு தரும்.
ராசியில சனி குரு சுக்கிரனுடைய பார்வை இது ஒரு வகையில உங்களுக்கு சிறப்பு தாங்க. ஏதாவது ஒரு காரணம் சொல்லி திருமணம் எல்லாமே தள்ளி போனவங்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழிலுமே நல்ல மாற்றம் தான். நிறைய பேர் நம்பிக்கை இழந்திருப்பீங்க. இந்த வாழ்க்கையை தொடரலாமா, இந்த தொழிலை தொடரலாமா, இல்லைன்னா வேற வேலைக்கு முயற்சி செய்யலாமா, இல்லைன்னா இருக்கிற இடத்த மாத்தலாமா, வீட்டை மாத்தலாமா, தொழிலை மாத்தலாமா நிறைய பேர் யோசிச்சிருப்பீங்க. வரக்கூடிய நாட்களில் சிறப்பான பலன் தாங்க. நல்ல சுப பலன் கிடைக்கும். வீடு, நிலம், தோட்டம், துறவு, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. சொத்து விற்கிறது வாங்குறதுமே இந்த நேரம் சிறப்பு தாங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு வாரிசு தடையா இருந்தவங்களுக்கு வாரிசு கிடைக்கக்கூடிய நேரம், பெரும்பாலும் ஆண் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய வேலை உங்க குழந்தைகளுக்கு அரசு சம்பந்தப்பட்ட வேலை வாரிசுகளுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டம் குறிப்பா இந்த முப்பது நாட்கள் சிறப்பு தான். பெரியவங்களுடைய நட்பு, ஒரு உயர்ந்த இடங்கள் இருக்கக்கூடிய ஒரு பெரிய மனிதருடைய ஒரு நட்புங்கிறது நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால ஒரு நல்ல நிலைக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்புங்கிறது மீன ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி இந்த நேரத்துல குலதெய்வ வழிபாடு எந்த அளவுக்கு முக்கியமோ மீன ராசி அன்பர்கள் இந்த வழிபாட்டை நீங்க செய்ய பாருங்க. அதாவது குபேரலிங்க வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லதுதான். குபேரலிங்கங்கிறது மீன ராசி வழிபடக்கூடிய தெய்வம் தான். அதே மாதிரி நீங்க நீங்க திருவண்ணாமலை திருத்தலத்திற்கு போகக்கூடிய வாய்ப்பு இருந்தா அண்ணாமலையாரை வழிபட்ட பின்னாடி இந்த குபேரலிங்கத்தை வழிபாடு செய்ய பாருங்க. குபேரலிங்கத்தை வழிபாடு செய்யறவங்களுக்கு செல்வம் பெருகக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். நீங்க நினைக்கக்கூடிய விஷயங்கள் நடத்தி வைக்கக்கூடிய வாய்ப்புங்க அது உண்டாகும். அப்படி உங்களால இந்த நேரத்துல திருவண்ணாமலை திருத்தலத்துல உங்களால வழிபாடு செய்ய முடியலனாலுமே வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவ ஆலயத்துல கூட நீங்க தொடர்ந்து தீபேற்றி குபேர லிங்கத்தை மனதில் நிலைநிறுத்தி தீபேற்றி வழிபாடு செய்ய பாருங்க. நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அதுவுமே கிரிவல பாதையில வந்து நீங்க குபேர லிங்கத்தை வழிபாடு செய்யறது இன்னும் சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். வரக்கூடிய பௌர்ணமி நாட்கள்ல, பிரதோஷ நாட்கள் எல்லாமே இந்த வழிபாட்டை செய்ய பாருங்க. நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. தொடர்ந்து பாத்தீங்கன்னா நட்சத்திர ரீதியா மீன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கன்னா, பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு குரு பார்வையால இந்த காலகட்டம் ஒரு வாழ்க்கையில நல்ல மாற்றம் கிடைக்குங்க. ஒரு எதிர்காலத்தை நினைச்சு ரொம்பவே பயப்பட்டிருப்பீங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு எல்லாமே உங்க நிலைமை மாறக்கூடிய நேரம் தான். புதிய வாய்ப்பு வரக்கூடிய நேரம். தொழில் முன்னேற்றம் சிறப்பா இருக்குது. வேலையில இருந்த நெருக்கடி நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளோட நிலை, ஆயுள், ஆரோக்கியத்துல எந்த பாதிப்புமே இல்லை. சிறப்பான நேரம் தான். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இது வரைக்கும் இருந்த பிரச்சனைங்கிறது இருந்துன்னு தெரியாம போகும். எதிர்ப்பு நீங்க கூட நேரம். தொழில் முன்னேற்றம் சிறப்பா இருக்குது. விரைய ராகு சப்தம சுக்கிரன் இந்த நேரம் இருக்கிறதால கொஞ்சம் எதுலையுமே தடுமாற்றத்தை தருவாங்க, அவ்வளவுதான். ஆனா கொஞ்சம் எதுலையும் கவனம் கொடுத்தீங்கன்னா சிறப்பா இருக்குது. முயற்சி கொடுத்தீங்கன்னா சிறப்பா இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் எதிர்ப்பாளினத்தை விட தள்ளி இருக்க பாருங்க. தேவையில்லாத அவமானங்கள், பொருள் இழப்பு, பண இழப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புங்கிறது அவங்களால உண்டாகுங்கிறதால மனசை கொஞ்சம் கட்டுப்பாடா வச்சிருக்கணும். பேச்சுவார்த்தையில கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். மற்றபடி உங்களுக்குமே பாதிப்பு இல்லை. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் இட புதன், ஆறாம் இட கேது, ஐந்தாம் இட குரு, இப்படி தொடர்ந்து கிரகங்களோட அமைப்பு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பு தான்.
எந்த அளவுக்கு முயற்சி கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குது. வீடு சம்மந்தப்பட்ட விஷயம், இடம் வாங்கக்கூடிய யோகம், வீடு கட்டக்கூடிய அமைப்பு, பண வருமானம் எல்லாமே சிறப்பாக இருக்குது. ஒரு நஷ்டமாக போயிட்டு இருந்த வாழ்க்கையில இந்த நேரம் லாபத்தை கொடுக்கக்கூடிய நேரம் தான், வருமானம் அதிகரிக்கக்கூடிய நேரம் தான். நீங்கள் கொஞ்சம் இந்த உடல்நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. மனசுல தேவையில்லாத குழப்பத்தை விட்டுட்டாலே பாதி பிரச்சனை உங்களுக்கு நீங்க கூடிய வாய்ப்பா இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் இந்த சேனலை போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் பரிகாரங்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமா வரக்கூடிய வாய்ப்பாக அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே.